பெட் பெட் லவர், அதனால பக்கம் வந்திருக்கோம்.
வெரைட்டியான ப்ரீட்ஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ குழந்தைங்க ஆல்சோ நல்லா என்ஜாய் பண்ணுச்சு. Thank you.
நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கு.
பட் ஆனால் இங்கே உண்மையிலேயே சூப்பராக நடந்தது.
பாப்பாலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
ஸோ இப்போ எங்கிட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் டாக்ஸ் இருக்கு எங்கிட்ட.
சிசி கிடைச்சா சாம்பியன், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து ஃபிலா பிரிசில்லா அப்படின்ற ஒரு பிரீடு.
என் பேர் பிரசாந்த், தம்பி மனோஜ். ஆக்சுவலாக நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம். நம்ம டாக் பேர் வந்து ட்ராய், ப்ரீடு வந்து doberman. நம்மகிட்ட ஃபோர் இயர்ஸாக இருக்குது. டைரக்ட் இம்போர்ட் லைனேஜ், பிளாக் ஷேடோம்பாங்க. இது வரைக்கும் நம்ம ஃபோர் இயர்ஸ் ஆகுது ஏஜ். நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் வரைக்கும் ஷோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக அப்படியே விட்டாச்சு. ஃபீடு பொறுத்த அளவுக்கு எல்லாமே வந்து ரா ஃபீட்ஸ் தான். மார்னிங் ஒரு ஒன் கேஜி சிக்கனு, ஈவினிங் ஒரு one K G chicken with beef. சும்மா காப்ஸ்க்காக லைட்டாக வந்து ரைஸ் மட்டும் ஆட் பண்ணுவோம்.
ப்ரோ, அதாவது இப்போ எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரீட்ஸ் வந்து இப்போ மோஸ்ட்லி டாக்ஸ் வந்து எதுவும் பண்ண முடியாது நம்ம. ஸோ இப்போ எங்கிட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் டாக்ஸ் இருக்கு எங்கிட்ட. ஸோ ஸ்பெஷலாக வந்து டாக் மட்டும் நாங்கள் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் பப்பீஸ் வந்து இன்ன வரையும் லோக்கல் நாங்கள் வந்து பப்பீஸ் எதுவும் கொடுக்கல. ஸோ எல்லாமே வந்து அதர் ஸ்டேட் தான் பப்பீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எங்கிட்ட டாக் இருக்கு, ஷெப்பர்ட் இருக்கு, டேன் இருக்கு, ஸோ சிட்ஸு சிட்ஸு இருக்கு.
சிட்ஸு இருக்கு.
ஸோ ஆல்சோ லேபுமே வச்சிருக்கோம். ஸோ Maintenance Cost பண்ணி பார்த்தீங்கன்னா டாக்ஸ் எதுவுமே நீங்கள் வந்து வளர்க்க முடியாது. ஸோ ஏன்னா வந்து அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக வரும். ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் இது, மற்றபடி வந்து ரொம்ப இதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா?
இப்போ நான் வந்து பெட்ஸ் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாய் பிரஜி பெட்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சிருக்கு. ஃபுல்லாக எல்லா type of birds, planted tanks எல்லாமே வந்து கஸ்டமர் பிளேஸ் போய் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இம்போர்ட்டடு ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன வேணால் கான்டெக்ட் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
என் பேர் விஜய், அவினாசிலேருந்து வந்திருக்கேன். great dane பிரீடுக்காக தான் ஷோ பண்ணலான்னு வந்திருக்கோம். நேற்று ஸ்பெஷாலிட்டி, இன்னைக்கு ஆல் பிரீடு ரெண்டுக்காகவும் வந்திருக்கோம். ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். டாக் ஷோஸ் போகிறது தான் எங்கள் இன்ட்ரெஸ்ட்டு. நிறையா ஷோஸ் வின் பண்ணியிருக்கோம். இப்போ இவனை உனியோட சிசி கிடச்சா சாம்பியன், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபுட்டு வந்து இப்போ ஷோ டைமில் ராயல் கேனன் ஒரு ப்ரீமியம் ஃபுட்டு கொடுக்கணும். நார்மல் டைமில் சிக்கன் இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கலாம். எக்ஸ்பென்ஸு நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நாம் ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தோம்னா டயட் பிளான் நம்மளே பிளான் பண்ணிடலாம். இப்போ ராயல் கேனன் எடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து கம்பல்சரி மந்த்லி எக்ஸ்பென்ஸ் வந்துடும்.
இல்லை இல்லை, ஹாபி மட்டும் தான். நம்ம பிஸ்னஸ் இருக்குது. நம்ம இது வந்து நமக்கு hobby. Fifteen years great Dane breed மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் நிறைய வின் பண்ணியிருக்கோம். எல்லா காம்படிஷனும் போவோம்.
ஹலோ, வணக்கம். நம்ம thirty ninth fortieth Madurai dog ஷோவில் இருக்கோம். என்னோட பேர் அகர்ணேஷ் சந்தர். நான் தேனியிலேருந்து வர்றேன். நான் தேனி அல்லி நகரத்தில் வந்து ஒரு நேச்சுரல் இன்டகிரேட்டட் ஃபார்ம் வச்சுருக்கேன். டாக் கெனலோட வந்து நான் ஆடு, கோழி இதெல்லாம் வந்து வளர்த்துட்டு இருக்கேன். டாகில் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஷோவில் நம்ம என்ரோல் பண்ண ரெண்டு டாக்ஸு. இது வந்து ஃபிலா பிரிசில்லா அப்படின்ற ஒரு பிரீடு, யூரோப்பியன் பிரீடு. இது வந்து Rottweilerன்ற பிரீடு. இது ரொம்ப காமனாக இருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு டாக்ஸும் இன்னைக்கு நம்ம ஷோவுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து பப்பி. பப்பின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்ன இருக்குன்னா, actually he's eleven months old, ஓகேவா? இப்போ பப்பி கிளாஸில் போட்டிருக்கோம். நம்ம நம்ம வந்து ஃபுட்டு எல்லாமே வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்டு ஃபுட்டு தான் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம ரா ஃபுட்டும் கொடுக்குறோம். ரா ஃபுட்டில் வந்து நம்ம சிக்கனு, பீஃபு, பாயில்டு எக்ஸு இது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வந்து பேசிக்காக வந்து கேர்டு நிறையா கொடுப்போம். வீக்லி ஒரு ஃபோர் டேஸ் வந்து அந்த வெயில் நிறையா இருக்க இதுகளில் வந்து கேர்டு கொடுப்போம் நிறையா. மற்றபடி நம்ம கம்பெனி ஃபுட்டில் வந்து யூரோப்பியன் ஃபுட்டு மட்டும்தான் கொடுக்குறோம். நம்ம மதுரை ஷோவில் வந்து இந்த டாக் வந்து பிஓபி வின் பண்ணியிருக்கு, பெஸ்ட் ஆஃப் பிரீட் வின் பண்ணியிருக்கு. இன்னொன்று வந்து நம்ம இந்த கேன் குரோசோ, பெர்சா கெனாரியோ எல்லாம் ரொம்ப காமனாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியுது. இந்த கேன் குரோசோ கூட ஹண்டிங்க்கு, இதுக்கு ப்ரீடிங், கார்டிங் எல்லாத்துக்கும் வந்து நல்லா இருக்கும். ஓனர்ஷிப்பு இதுவும் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டாக் வந்து இப்போ யாரும் அவ்வளோவா விரும்பி வாங்குறது இல்லை. இன்னொன்று இது வந்து ரொம்ப பரிச்சயமான டாக் இல்லை. இந்த ஃபிலா பிரிசில்லா வந்து ரொம்ப அன்காமன் பிரீடாக தான் அறியப்படுது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். நம்ம கேன் குரோசோ, பெர்சா கெனாரியோக்கு இருக்க எக்ஸ்போசர் வந்து இந்த டாக் இல்லை. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் கேன் குரோசோ அளவுக்கு இது வந்து பெட்டர் டாக்னு தான் நான் சொல்லுவேன்.